ஏய், துணியா துவைக்கிறா? ஆ, துணியா துவைக்கிறா? இங்கே பாரு, அப்பா பாரு, அப்பா பாரா, என்னை பார்த்து சொல்லு. துணியா துவைக்கிறா? பூவை துவைக்கிறியா? பூவை சரி, துவை துவை, நல்லா அழுக்கு போகிற மாதிரி துவையா. நல்லா துவைனா சோப்பு போதுமா? சோப்பு போதுமா? வாங்கிட்டு வந்து தரட்டா சோப்பு? ஓ, உக்காந்துக்கிறியா துவைக்கிறதுக்கு வாட்டமா? ஐயோ மாடி, ஐயோ ஏம்மா, சப்புளு மல்லி போட்டுன்னு துவை. என்ன பூ நல்லா துவை. ஆ ஆ, பூவை துவைக்கிறாடா எப்பா. ஊற வை நல்லா. அழுக்கு போயிட்டா? அழுக்கு போயிடுச்சா? உன் அம்மாட்ட அடி வாங்க போகிறேன்னு மட்டும் தெரியுது இப்போ எனக்கு. ஆ, super, very good. பூவை யாராவது துவைப்பாங்களாடா? ஏய் மனிஷா, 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 இப்போ பலாருன்னு அடிக்க போகிறோம். ஏந்திரு, ஏந்திரு, ஏய் ஏந்திரு, ஏந்திரு. மனுஷன் அடிச்சிருவான் மனுஷன், ஏந்திரு. ஒரு மரியாதை. ஏய் பாப்பா, பாப்பா இங்கே பாரு, ஏந்திரு. அடி வேணுமா? அடி வேணுமா? அடி வேணுமா? ஆ, என்னை பாரு, அடியா வேணும்? நல்லா குமுக்குறியா? ஆ, நல்லா துணி துவைக்க கற்றுக்கிறியா நீ? அப்புறம் என்ன, போ, உன் துணியை நீயே துவைச்சிக்க, உன் துணியை நீயே துவைச்சிக்க. ஆ, துவைக்க மாட்டியா? அப்பா துணி துவைக்கிறியா? ஆ, ஏய் ஏய் ஃப்ராடு, ஓய் இங்கே பாரு. மனுஷன் இப்போ பளிர்னு வாங்க போகுது போகிறான். ஐயோ குமுக்குறாடா எப்பா. ஆ ஆ ஆ ஆ, பார்த்து பார்த்து. அப்பா சட்டை துவைச்சு தரியா? அப்பா சட்டை துவைச்சு தரியா? பூவுக்கு துணி சோப்பு போட்டு கழுவி இப்போ தள்ள வைக்க போகிற, அப்படி தானே துவைச்சு தள்ள வச்சுக்கிறியா? காய வச்சு அப்போ காய வை போ. காய போதும், துவைச்சது போதும், காய வை போயிட்டு காய வை போ.
காய வைம்மா, போம்மா. போதும். ஒரு ரேடியாக போட்டு அப்படியே புள்ளிய அமுக்கி. பாப்பா, ஏய் ஏய், அச்சோ எம்மா எம்மா ஸ்பீடு தேய்க்கிறது பாரு. ஆ ஆ.